வணக்கம் my dear மக்களை. Theni மாவட்டத்தில் இன்னமும் நிறைய பேர் ரேஷன் கார்டில் பேர் புதுப்பிக்கணும், மகளிர் உதவி தொகை ஆயிரம் ரூபாய் இன்னும் வரல, முதியோர் பென்ஷன்லாம் இன்னும் வரலன்னு சொல்லி கவர்மெண்ட் ஆஃபீஸாக ஏறி ஏறி இறங்கிக்கு இருக்கீங்களா? உங்களுக்கு தான் இந்த வீடியோ. என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, தமிழகத்தின் முதல்வர் உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்ற ஒரு முகாமை வந்து Theni மாவட்டத்தில் பல்வேறு இடங்கள்ல பார்த்தீங்கன்னா நிறுவியிருக்காங்க. ஸோ நீங்கள் இந்த முகாம் நடக்கிற இடத்துக்கு நீங்கள் போனீங்கன்னா உங்களுடைய பிரச்சனைகளை உடனுக்குடனே வந்து சரி பண்ணி கொடுக்குறாங்க. இந்த முகாம் எங்கெங்க நடக்குது அப்படின்றத உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன். Theni மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா இந்த முகாம் நாலு இடத்துல வந்து நடக்குது. போடி நாயக்கனூர்ல பார்த்தீங்கன்னா வார்டு நம்பர் ஒன்பது பத்து துரையப்ப நாடார் திருமண மண்டபத்தில் வந்து இந்த முகாம் நடக்குது. போடி மக்கள் இங்கே போய் பயன்பெறுங்கள். புதுப்பட்டி பேரூராட்சியில் பார்த்தீங்கன்னா வார்டு நம்பர் ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு வரைக்கும் பார்த்தீங்கன்னா சமுதாய கூடத்திலேயே வந்து இந்த முகாம் வந்து நடக்குது. மறக்காம இந்த பகுதியில் இருக்க மக்கள் இங்க போய் பயன்பெறுங்கள். அனுமந்தப்பட்டி பேரூராட்சியில பாத்தீங்கன்னா வார்டு நம்பர் ஒன்னுல இருந்து ஏழு வரைக்கும் பாத்தீங்கன்னா எஸ்ஆர் மஹால்ல வந்து இந்த மீட்டிங் நடக்குது. ஸோ மறக்காம அந்த ஏரியா மக்கள் போய் அங்க போய் பயன்பெறுங்கள். கம்பம் ஊராட்சியில பாத்தீங்கன்னா ஆங்கூர் பாளையம் குள்ளப்ப கவுண்டன்பட்டி ஸ்ரீ பரணி பாண்டியன் மீட்டிங் ஹாலில் வந்து இந்த முகாம் வந்து நடைபெறுது. ஸோ கம்பம் மக்கள் போய் இங்க போய் பயன்பெறுங்கள். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸுக்கு நம்ம சேனலை மறக்காம ஃபாலோ பண்ணிருங்க.